அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல்-ஆஃபியா மிகவும் சிறிய துவா, அதிக பொருள்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுங்கள் என்றார்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய சிறிய தந்தையே, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல்-ஆஃபியா என்று கூறுங்கள். ஆஃபியா, யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன். ஆஃபியா என்றால் என்ன? ஆஃபியா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் எல்லாவித தொந்தரவுகளில் இருந்தும் என்னை காப்பாற்று என்பதாகும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள் என்றால் ஆஃபியாவில் இருக்கின்றீர்கள் என்பதாகும். வாழ்விற்கு போதிய பணம் இருக்குமானால் நீங்கள் ஆஃபியாவில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்களது குழந்தைகள் பாதுகாக்கப்பட்டதாக இருந்தால் நீங்கள் ஆஃபியாவில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் தண்டிக்கப்படாமல் மன்னிக்கப்பட்டவராக இருப்பீர்கள் என்றால் நீங்கள் ஆஃபியாவில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆஃபியாவின் பொருள், ஆஃபியா என்றால் யா அல்லாஹ், என்னை வேதனையிலிருந்தும் துன்பத்தில் இருந்தும் பாதுகாப்பாயாக. இது துனியாவையும் ஆகிரத்தையும் சேர்ந்து குறிக்கும். அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் இதை பற்றி சிந்தித்துவிட்டு சில நாட்களுக்கு பிறகு திரும்பி வந்து கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த துவா பார்ப்பதற்கு கொஞ்சம் சுருக்கமாக தெரிகிறது, எனக்கு வேறு ஏதாவது பெரிதாக வேண்டும் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய நேசத்துக்குரிய சிறிய தந்தையே, அல்லாஹ்விடம் ஆஃபியாவை கேளுங்கள். அல்லாஹ் மீது ஆணையாக ஆஃபியாவை விட சிறந்ததாக நீங்கள் எதையும் பெறமாட்டீர்கள். இது மிகவும் எளிமையான துவா. நீங்கள் கூறும் இந்த துவாவின் உண்மையான பொருளானது, யா அல்லாஹ், நான் உன்னிடம் சகல விதமான துன்பத்தை விட்டும், கேடுகளை விட்டும், ஆழ்ந்த துக்கத்தை விட்டும், கஷ்டத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று என்னை சோதிக்காதே என்பதன் இதன் பொருள். இவையெல்லாம் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க அல்-ஆஃபியா என்பதில் அடங்கிவிடும் என்று கூறினார்கள். நூல் திருமதி 3514வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த சிறிய துவாவை ஓதி அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.